السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد أفلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون والذين هم عن اللغو معرضون والذين هم للزكاة فاعلون والذين هم لفروجهم حافظون. قال رسول الله صلى الله عليه وسلم: من سنة فأحيا عند فساد فله أجر 100 شهيد. وقال عليه الصلاة والسلام: صدق الله العلي العظيم وصدق رسول نبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அருளும் மேலான கருணையும் நம் அனைவர்கள் மீதும் வந்து சேரட்டுமாக. நமது உயிரிலும் மேலான முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பும் ஷஃபாஅத்தும் நம் அனைவர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. நமது மனைவி மக்கள், நமது உற்றார் உறவினர், உலகத்திலுள்ள முஸ்லிமான மோமினான ஆண் பெண் அனைவர்களுக்கும் அல்லாஹ் உடல் சுகத்தை நிரந்தரமாக நசீபாக்குவானாக. மருத்துவமனை கஷ்டங்கள், மருத்துவமனை செலவுகள், பலாய் முசீபத்துகள், கொடிய தீராத நோய் நொடிகளிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவர்களையும் நிரந்தரமாக பாதுகாத்து அருள் புரிவானாக. திடீர் மரணங்கள், வாகன விபத்துக்கள், நிலநடுக்கங்கள், நிலச்சரிவுகள், தீயில் கருகி இறந்து போகுதல், தண்ணீரில் மூழ்கி இறந்து போகுதல் போன்ற மரணங்களிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவர்களையும் முழுமையாக பாதுகாத்து அருள் புரிவானாக என்று துவா செய்தவனாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களே, அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான், கத் அஃப்லஹல் முஃமினூன், முஃமின்கள் என்பவர்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள் என்பதாக அல்லாஹ் தன் திருமறையிலே சொல்லி காட்டுகிறான்.
பல்வேறு காரணங்களால், பல்வேறு விஷயங்களால் முஃமின்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள், வெற்றிக்குள் ஆக்கப்பட்டு விட்டார்கள் என்பதாக பல்வேறு காரணங்களை அல்லாஹ் இங்கே நமக்கு சொல்லி காட்டுகிறான். தொழுகையிலே பேணுதலாக அவர்கள் இருந்ததால் அவர்கள் வெற்றியாளராக ஆனார்கள். முறையாக ஜக்காத்தை அவர்கள் கொடுத்ததால் அவர்கள் வெற்றியாளராக ஆனார்கள். தங்களுடைய மறைவிடங்களை அவர்கள் முழுமையாக பாதுகாத்த காரணத்தால் அவர்கள் வெற்றியாளராக ஆனார்கள் என்று பல்வேறு காரணங்களை சொல்லி காட்டி, பல்வேறு செயல்களை சொல்லி காட்டி, இந்த காரணங்களால், இந்த செயல்பாடுகளால் முஃமின்கள் வெற்றியடைந்து விட்டார்கள், முஃமின்கள் வெற்றிக்குள் ஆக்கப்பட்டு விட்டார்கள் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே அடுக்கடுக்காக சொல்லி காட்டுகின்றான். பெருமக்களை, ஒரு இறை நம்பிக்கையாளர்களின் அடையாளங்கள் என்ன, ஒரு முஃமின்களின் பிரத்யோக அடையாளங்கள் என்ன என்று நாம் பார்க்கின்ற பொழுது அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே அடுத்த வசனத்திலே சொல்லி காட்டுவான். வல்லதீனகும் லி அமானாத்திஹிம் வஅஹ்திஹிம் ராஊன். ஒரு முஃமின்களிடத்திலே எவ்வளவுதான் பல்வேறு செயல்பாடுகள் அவர்கள் முஃமின்கள் என்பதற்கு அடையாளங்களாக இருந்தாலும் இரண்டு விஷயங்கள் இருக்கிறது. அந்த இரண்டும் அடிப்படையான விஷயங்கள், ஒரு இறை நம்பிக்கையாளனிடம் இருக்க வேண்டிய விஷயங்கள் என்பதை அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே அடுத்த வசனத்திலே சொல்லி காட்டுவான். வல்லதீனஹும் லி அமானாத்திஹிம் வஅஹ்திஹிம் ராஊன். ஒரு முஃமின் என்றால் எப்பேற்பட்டவர்கள் என்றால், எந்த தன்மை உடையவர்கள் என்றால், அமானிதம் என்ற அந்த நம்பகத்தன்மையும் வாக்குறுதி என்ற அந்த நாகரிக தன்மையும், இந்த இரண்டு தன்மையும் யாரிடத்திலே இருக்கின்றதோ அவர்கள் முஃமின்கள் என்பதை அல்லாஹ், அவர்கள் இறை நம்பிக்கையாளர்களின் அடையாளங்கள் இது என்பதை அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். பெருமக்களே, முஃமின்கள் என்றால் யார்? அமானிதம் என்ற அந்த நம்பகத்தன்மை உடையவர்களாக இருக்க வேண்டும். வாக்குறுதியை நிறைவேற்றக்கூடிய நாகரிக தன்மை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இப்பேற்பட்டவர்கள் தான் முஃமின்கள் என்பதை நமக்கு குர்ஆன் மிக தெளிவாக பறைசாட்டுகின்றது. அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையிலே அடுத்து சொல்லி காட்டுவார், வஅஃபு பில் அஹ்தி இன்னல் அஹ்த மஸ்ஊலா. நாளை மறுமை நாளிலே அல்லாஹ் வாக்குறுதி சம்பந்தமாக விசாரணை செய்வான் என்பதை தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். பாவங்கள் செய்தால், குற்றங்கள் செய்தால், இன்னும் மோசடிகள் செய்தால் நாளை மறுமை நாளிலே விசாரணை செய்யப்படும் என்பதாக நாம் நினைத்துக் கொண்டிருக்கோம். ஒரு மனிதனுக்கு நாம் வாக்குறுதி கொடுத்து அந்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை என்றாலும் நாளை மறுமை நாளிலே அல்லாஹ் ஒவ்வொரு மனிதனையும் விசாரணை செய்வான் என்பதை தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறார். இது எவ்வளவு பெரிய முக்கியமான ஒரு விஷயம் என்பதை இந்த நேரத்திலே நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். சர்வசாதாரணமாக நம்முடைய பிள்ளைகளிடத்திலே, நம்முடைய மனைவி மக்களிடத்திலே, சமுதாயத்துக்கு மத்தியிலே மிகப்பெரிய ஆட்சி அதிகாரத்திலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரமுகர்கள் வாக்குறுதி கொடுத்து விடுவார்கள். நான் இதை செய்து தருகிறேன், நான் இதை நிறைவேற்றி தருகிறேன், எனக்கு நீங்கள் என்ன செய்யுங்கள், வாக்களியுங்கள் என்பதாக சொல்லிவிடுவார்கள். ஆனால் வாக்குறுதி கொடுப்பது பெரிய விஷயம் அல்ல. அந்த வாக்குறுதியை ஒழுங்கான முறையிலே சரியான நேரத்திலே நிறைவேற்ற வேண்டும். அப்படி நிறைவேற்ற தவறினால் அது சம்பந்தமாக நாளை மறுமை நாளிலே விசாரணை செய்யப்படும். வஅஃபூ பில் அஹ்தி இன்னல் அஹ்த கான மஸ்ஊலா, விசாரிக்கப்படும் என்பதை அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களே, அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே தொடர்ச்சியாக தன்னுடைய இறைமறை வசனத்தை சொல்லி காட்டிக் கொண்டே இருக்கின்றான். எவ்வளவு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வாக்குறுதியை நிறைவேற்றுவது, அமானிதத்தை உரியவர்களிடம் ஒப்படைப்பது எவ்வளவு ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதில் எந்த அளவுக்கு முஃமின்கள் சரியான முறையிலே இருக்கின்றார்கள். அந்த இரண்டு விஷயங்களிலே பேணிக்கையாக இருந்தால் மட்டுமே அவர்கள் இறை நம்பிக்கையாளர்கள், அவர்கள் உண்மையான முஃமின்கள் என்பதை அல்லாஹ் தன்னுடைய திருமறையின் வாயிலாக தொடர்ச்சியாக சொல்லி காட்டுவான். ஒரு இடத்திலே சொல்லி காட்டுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஓ ஈமான் கொண்ட விசுவாசிகளை, லா தகூலு வர் ரசூல வ தகூனு அலா அமானாத்திக்கும், அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் மோசடி செய்யாதீர்கள். அல்லாஹ்விடத்திலே நாம் வாக்குறுதி கொடுத்து விட்டு வந்திருக்கிறோம். யா அல்லாஹ், நீ என்னை படைத்த ரப்புல் ஆலமீன், நான் உன்னுடைய அடிமை, நான் உன்னுடைய அடியான், உனக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கின்றது, உனக்கு நிறைவேற்றக்கூடிய கடமைகள் இருக்கின்றது என்பதாக அல்லாஹ்விடத்திலே வாக்குறுதி கொடுத்து விட்டு வந்திருக்கிறோம். ஆனால் அந்த வாக்குறுதியின் பிரகாரம் உலகத்திலே நடக்கின்றோமா? அல்லாஹ்வுடைய கடமைகளை நிறைவேற்றக்கூடியவர்களாக இருக்கின்றோமா? அல்லாஹ் தடுத்த விஷயங்களை தவிர்த்து இருக்கின்றோமா? அல்லாஹ் ஆகுமாக்கிய விஷயங்களின்படி நம்முடைய வாழ்க்கை இருக்கின்றதா? ஆனால் அல்லாஹ்விடத்திலே அந்த ரூஹுல் உலகம் என்று சொல்லக்கூடிய ஆலமி அருவாகிலே நாம் அல்லாஹ்விடத்திலே வாக்குறுதி கொடுத்திருக்கின்றோம். யா அல்லாஹ், நாங்கள் எல்லாம் உன்னுடைய அடிமைகள், நீ என்னுடைய ரப்பு என்பதாக அங்கே வாக்குறுதியை கொடுத்து விட்டு உலகத்திலே வாக்கு தவறியவர்களாக, அந்த வாக்குறுதியை நிறைவேற்றாதவர்களாகத்தான் உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நாளை மறுமை நாளிலே கடுமையாக விசாரணை செய்யப்படும். வத்தகூனு அலா அமானாத்திக்கும், அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே அடுத்ததாக சொல்கிறான், நீங்கள் அமானிதத்தையும் மோசடி செய்யாதீர்கள்.
ஒரு மனிதன் நம்பி உங்களிடத்திலே ஒரு பொருளை ஒப்படைத்திருக்கின்றான், நம்பிக்கை வைத்து உங்களிடத்திலே ஒரு பொருளை கொடுத்திருக்கின்றான், ஒரு வேலையை ஒப்படைத்திருக்கின்றான் என்றால் அவன் எப்படி ஒப்படைத்தானோ எப்படி கொடுத்தானோ அதன் பிரகாரம் அதை அந்த அமானிதத்தை உரியவர்களிடம் கொடுத்து விடுங்கள். இது இல்லை என்றால் இதற்காகவும் நாளை மறுமை நாளிலே விசாரணை செய்யப்படுவீர்கள் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். அன்பானவர்களே, இந்த விஷயத்திலே நம்முடைய இஸ்லாமிய சமூகம் எந்த அளவுக்கு இருக்கின்றோம் என்பதை ஒரு கணம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலே பல கட்டங்களை எடுத்து பார்த்தோம் என்றால் இந்த இரண்டு தன்மைகளில் முதன்மை உள்ளவர்களாக இருப்பார்கள். அமானிதத்தை உரியவர்களிடம் ஒப்படைப்பார்கள். இன்னும் வாக்குறுதியை நிறைவேற்றக்கூடிய மக்களாக அவர்கள் உலகத்திலே வாழ்ந்து சென்றிருக்கின்றார்கள் என்றால் பெருமக்களை, அவர்களுடைய வாழ்வு எந்த அளவுக்கு இருந்திருக்கும் என்பதை நாம் இந்த நேரத்திலே சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையிலே ஒரு வசனத்திலே சொல்லி காட்டுவான், ஒரு இடத்திலே சொல்லி காட்டுவான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கட்டளை பிறப்பிக்கின்றான். என்ன வசனம் என்றால், இன்னல்லாஹ யஅமுருக்கும் அன் துஅத்துல் அமானதி இலா அஹ்லிஹா. இன்னல்லாஹ யஅமுருக்கும் அன் துஅத்துல் அமானதி இலா அஹ்லிஹா. நபியே நாயகமே, உங்களுக்கு நாம் கட்டளை பிறப்பிக்கின்றோம், உங்களுக்கு நாம் ஆணை பிறப்பிக்கின்றோம், நீங்கள் அமானிதத்தை நீங்கள் உரியவர்களிடம் ஒப்படைத்து விடுங்கள். உங்களிடத்திலே யாராவது நம்பிக்கை வைத்து உங்கள் மீது நம்பிக்கை கொண்டு உரியவர் உங்களிடம் பொருட்களை ஒப்படைத்திருந்தால் அதை உரியவர்களிடம் கொடுத்து விடுங்கள், மோசடி செய்யாதீர்கள். இது என்னுடைய கட்டளை, இது என்னுடைய ஆணை என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லிவிட்டு அதற்கு அடுத்த ஆயத்திலே சொல்லுவான், வைதா ஹகம்தும் பைனன் நாசி அன் தஹ்குமு பில் அத்லி. நீங்கள் தீர்ப்பளிக்கக்கூடிய இடத்திலே நீங்கள் இருந்தால் நீங்கள் நீதமாக தீர்ப்பளியுங்கள், அந்த தீர்ப்பளிக்கக்கூடிய விஷயத்திலும் மோசடி செய்யாதீர்கள் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கட்டளை பிறப்பிக்கின்றார். கண்ணியத்திற்குரியவர்களை, இந்த வசனம் எதற்காக, யாருக்காக, எப்பொழுது இந்த வசனம் அருளப்பட்டது, இந்த வசனத்தினுடைய பின்னணி என்ன, இதற்கு பின்னால் அல்லாஹ் என்ன சொல்ல வருகிறான் என்று நாம் பார்க்கின்ற பொழுது கண்ணியத்திற்குரியவர்களை, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நீண்ட நாள் ஆசை, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நீண்ட நாள் கனவு என்னவென்றால், மக்காவிலே இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்திலே அவர்கள் பிறந்த ஊர், அவர்கள் வளர்ந்த அந்த மக்கமா நகரத்திலே எப்படியாவது இறை இல்லமான அந்த கௌபாவுக்கு உள்ளே சென்று 2 ரக்காத் தொழ வேண்டும் என்ற ஆசை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நீண்ட நாள் இருந்தது.
நீண்ட நாள் கனவாக இருந்தது, எப்படியாவது அந்த கௌபாவினுடைய உள் பகுதிக்கு சென்று விட வேண்டும். இத்தனை நாட்களாக கௌபாவுக்கு வெளியே நாம் தொழுது கொண்டிருக்கிறோம், ஆனால் கௌபாவுக்கு உள்ளே சென்று தொழ வேண்டும் என்று ஆசை அவர்களுடைய எண்ணமாக, அவர்களுடைய மிகப்பெரிய ஒரு கனவாக இருந்தது. ஆனால் அந்த நேரத்திலே அந்த கௌபாவினுடைய முழு அதிகாரம், அந்த கௌபாவினுடைய முழு ஆட்சியும் உஸ்மான் இப்னு தல்ஹா அவர்களிடம் இருந்தது. பின்னால் அவர்கள் இஸ்லாத்தை தழுவி விட்டார்கள். அதற்கு முன்னால் அவர்கள் இஸ்லாம் இல்லாதவர்களாக இருந்தார். கௌபாவினுடைய முழு அதிகாரம், முழு ஆட்சி உஸ்மான் இப்னு தல்ஹா அவர்களிடம் இருந்தது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சுதந்திரமான முறையிலே கௌபாவை வலம் வர முடியாத ஒரு சூழ்நிலை அந்த நேரத்திலே இருந்தது. இருந்தாலும் கௌபாவுக்கு உள்ளே சென்று நாம் தொழ வேண்டும் என்ற ஆசையும் கனவாக இருந்தது. இந்த நேரத்தில் தான் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேராக உஸ்மான் இப்னு தல்ஹா அவர்களிடம் சென்றார்கள். தங்களுடைய ஆசையை, தங்களுடைய கனவை அங்கே முறையிடுகின்றார்கள். உஸ்மான் இப்னு தல்ஹா அவர்களை கௌபாவினுடைய உள் பாகத்திற்கு, உள் வளாகத்திற்கு சென்று நான் தொழ வேண்டும் என்ற ஆசை, எண்ணம் எனக்கு இருக்கிறது, கொஞ்சம் அந்த கௌபாவை திறந்து விடுங்கள் என்று கேட்கின்ற பொழுது அங்கே உஸ்மான் இப்னு தல்ஹா அவர்கள் மறுத்து விடுகின்றார். முடியாது, கௌபாவினுடைய சாவி, கௌபாவினுடைய முழு அதிகாரம் அங்கே உஸ்மான் இப்னு தல்ஹா அவர்களிடம் இருந்தது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கெஞ்சினார்கள். அங்கே மிகப்பெரிய ஒரு கோரிக்கையை விடுத்தார்கள். எப்படியாவது கௌபாவை உள் பகுதியை திறந்து விடுங்கள், நான் 2 ரக்காத் தொழுது கொள்கிறேன், என்னுடைய கனவாக, என்னுடைய ஆசையாக இருக்கின்றது என்று கெஞ்சினார்கள். ஆனால் அங்கே உஸ்மான் இப்னு தல்ஹா மறுத்து விட்டார்கள். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையான முறையிலே வேதனைப்பட்டார்கள், வேதனை அடைந்தார்கள். உஸ்மான் அவர்களை பார்த்து சொன்னார்கள், உஸ்மான் இப்னு தல்ஹா அவர்களை, ஒரு காலம் வரும், அந்த காலகட்டத்திலே கௌபாவினுடைய முழு ஆட்சியும் அதிகாரமும் என்னுடைய கைக்கு வரும். அந்த நேரத்திலே உன் மீது நான் கருணை காட்ட வேண்டும் என்றால் இப்பொழுது அந்த கௌபாவினுடைய சாவியை என்னிடத்திலே கொடு என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்திலே உஸ்மான் இப்னு தல்ஹா அவர்களிடம் கேட்டார்கள். உஸ்மான் இப்னு தல்ஹா அவர்கள் ஏளனமாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சிரித்தார்கள். என்ன, கௌபாவினுடைய சாவி உங்களுடைய கைக்கு வருமா? இந்த நேரத்திலே கௌபாவை சுதந்திரமான முறையிலே தவாப் செய்ய முடியாத சூழ்நிலையிலே நீங்கள் இருக்கின்றீர்கள். சுதந்திரமான முறையிலே கௌபாவுக்கு வர முடியாது. அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையிலே நீங்கள் இருக்கின்ற பொழுது கௌபாவினுடைய ஆட்சியும் அதிகாரமும் உங்களுடைய கைக்கு எப்படி வரும்? அது எப்படி சாத்தியமாகும்? அப்படி ஒரு காலம் வந்தால் பார்த்து கொள்ளலாம். கௌபாவினுடைய சாவி உங்களுடைய கைக்கு வந்தால் பிறகு பார்த்துக் கொள்ளலாம். அப்படி வந்தால் இந்த உஸ்மான் இப்னு தல்ஹா அவர்களுடைய உயிர் பூமிக்கு மேலே இருப்பதை விட பூமிக்கு கீழே இருப்பதை நான் பிரியப்படுகிறேன். அப்படி சாவி உங்களுடைய கைக்கு வந்துட்டுனா நான் மௌத்தா போனதற்கு சமம், நான் இறந்து போனதற்கு சமம். அப்படி வந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம் என்பதாக உஸ்மான் இப்னு தல்ஹா அங்கே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கூறிவிடுகின்றார்கள். பெருமக்களை கட்டுக்கடங்காத ஆசையோடு எண்ணத்தோடு கௌபாவினுடைய உள் வளாகத்திற்கு சென்று 2 ரக்காத் தொழ வேண்டும் என்ற ஆசையோடும் கனவோடும் வந்த பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த நேரத்திலே ஏமாற்றம் தான் மிஞ்சியது. 8 ஆண்டுகள் உருண்டோடியது, காலங்கள் உருண்டோடியது. அல்லாஹ்வுடைய கட்டளை, நபியே நீங்கள் மக்காவில் இருந்தது போதும், நீங்கள் மதீனாவுக்கு வாருங்கள். அல்லாஹ்வுடைய கட்டளை வந்து விட்டது, மக்காவிலே இருந்தது போதும் மதீனாவுக்கு வாருங்கள் என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைக்கப்படுகின்றார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மதீனாவுக்கு செல்கின்றார்கள். பல போராட்டங்கள், பல போர்கள், பல தியாகங்கள், பல ஷஹீதுகள், இப்படி பல்வேறு விதமான போராட்டங்களுக்கு பிறகு, பல தியாகங்களுக்கு பிறகு அந்த கௌபாவினுடைய முழு அதிகாரமும் அந்த கௌபாவினுடைய முழு சொத்தும் அங்கே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹிஜ்ரி 8 ஆண்டுகள், 8 ஆண்டுகள் கழித்து அவர்களுடைய கைவசம் வந்தது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த ஆசையும் அந்த கனவும் நிறைவேற்றக்கூடிய தருணம் ஏற்பட்டது. மக்காவினுடைய பெரும் பெரும் தலைவர்கள், மக்கத்து குஃபார்கள் எல்லாம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கௌபாவினுடைய தலைவராக, இந்த கௌபாவினுடைய முழு அதிகாரம் அவர்களுக்கு வந்துவிட்டது என்பதாக நினைத்து மக்காவை விட்டும் ஊரை விட்டும் விரண்டோடக்கூடியவர்களாக, ஊரை விட்டும் விலகி செல்லக்கூடியவர்களாக ஆனார்கள் என்பதை நாம் ஹதீஸிலே காண முடிகின்றது. சஃப்வான் இப்னு உமையா என்று சொல்லக்கூடியவர் அவர் உட்பட அந்த மக்காவை விட்டும் ஓடிவிட்டார். காரணம் என்ன? பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கைவசம் கௌபா வந்துவிட்டது. ஆட்சியும் அதிகாரமும் அவர்களுக்கு கிடைத்து விட்டது. இனிமேல் மக்காவில் இருந்து எந்த பிரயோஜனமும் இல்லை என்பதாக எல்லா மக்களும் மக்காவை விட்டும் சென்று விட்டார்கள். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படியே மக்களை பார்க்கின்றார்கள். உஸ்மான் இப்னு தல்ஹா ஏதாவது ஒரு இடத்திலே கூட்டத்திலே மறைந்து இருக்கின்றாரா என்று பார்க்கின்ற பொழுது ஒரு இடத்திலே உஸ்மான் இப்னு தல்ஹா யார் பெருமானாருக்கு சாவியை கொடுக்க மறுத்தாரோ, ஏளனமாக கிண்டலாக பெருமானாரை பார்த்து சிரித்தாரோ, அப்பேற்பட்ட அந்த மனிதர் ஒரு கூட்டத்திலே ஒளிந்து இருக்கிறார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை அழைக்கின்றார்கள். இப்பொழுது ஞாபகம் இருக்கின்றதா? ஒரு காலம் வரும், அந்த காலகட்டத்திலே கௌபாவினுடைய முழு அதிகாரம் என்னுடைய கைவசம் வரும். அந்த சாவியை என்னிடத்திலே நீ கொடுத்திருந்தால் இப்பொழுது நான் உன் மீது கருணை காட்டக்கூடியவனாக இருப்பேன் என்ற விஷயத்தை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஞாபகப்படுத்தினார்கள். சென்று கௌபாவினுடைய சாவியை எடுத்து வா என்று சொன்னவுடன் அந்த உஸ்மான் இப்னு தல்ஹா பதறியவர்களாக துடித்தவர்களாக வீட்டுக்கு சென்று கௌபாவினுடைய சாவியை எடுத்து வருகின்றார்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒப்படைப்பதற்காக. அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், நபியே நாயகமே, இத்தனை நாட்களாக பரம்பரை பரம்பரையாக ஆலு ஷைபா என்ற குடும்பத்திலே அந்த உஸ்மான் இப்னு தல்ஹா அவர்களுடைய குடும்பத்தில் தான் கௌபாவினுடைய சாவி இத்தனை ஆண்டுகளாக இருந்தது, அவர்களிடம் இருந்தது, போதும், என்னிடத்திலே ஒப்படைத்து விடுங்கள். அப்துல்லா இப்னு அப்பாஸ் அவர்கள் சொல்கின்றார்கள், கௌபாவினுடைய சாவியை என்னிடத்திலே கொடுத்து விடுங்கள், நாம் கௌபாவை பராமரிப்போம், கௌபாவை நிர்வகிப்போம் என்பதாக சொல்கின்றார்கள். ஏனென்றால் ஏற்கனவே அப்துல்லா இப்னு அப்பாஸ் அவர்கள் கௌபாவினுடைய சில பொறுப்புகளை பார்த்து வந்தார்கள். ஹஜ்ஜுக்காக வரக்கூடிய மக்களுக்கு தண்ணீர் சப்ளை செய்யக்கூடியவர்களாக, மற்ற எல்லா வேலைகளிலும் ஈடுபடக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதை காரணம் காட்டி காபாவினுடைய சாவியை என்னிடத்திலே கொடுத்து விடுங்கள். பெருமானாருடைய சிறிய தந்தை அப்பாஸ் அவர்கள் கேட்கின்றார்கள். அந்த உஸ்மான் இப்னு தல்ஹா சாவியை கொடுக்க முற்படுகின்ற பொழுது வேகமாக அங்கே எடுத்து விட்டார்கள். கொடுக்காமல் என்ன செய்து விட்டார்கள்? கையை மடக்கி கொண்டார்கள். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்ப கேட்கின்றார்கள், யா உஸ்மான், கௌபாவினுடைய சாவியை என்னிடத்திலே கொடு என்று கேட்கின்ற பொழுது, கொடுக்க முற்படுகின்ற பொழுது அப்துல்லா இப்னு அப்பாஸ் அவர்கள் சொன்னார்கள், நபியே நாயகமே, இனிமேல் காபாவினுடைய அந்த பொறுப்பை சாவியை இவர்களிடத்திலே கொடுக்காதீர்கள், என்னிடத்திலே கொடுங்கள் என்று சொன்ன பிறகு திரும்ப கையை மடக்கி கொண்டார்கள். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசியாக சொன்னார்கள், யா உஸ்மான்,
நீங்கள் இன் குன்தும் துமினூன பில்லாஹி வல் யௌமில் ஆஹிரி, அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் ஈமான் கொண்டவர்களாக நீங்கள் இருந்தால், அப்பொழுது அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, ஈமான் கொள்வார் என்ற ஆதரவு வைத்தார்கள். நீங்கள் ஈமான் கொண்டவராக இருந்தால் அந்த காபாவினுடைய சாவியை என்னிடத்திலே கொடுங்கள், அது அல்லாஹ்வுடைய அமானிதம், அந்த அமானிதத்தை நான் பாதுகாப்பேன், நான் நிறைவேற்றுவேன், என்னை நீங்கள் நம்புங்கள் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்திலே உஸ்மான் இப்னு தல்கா அவர்களிடம் கேட்டுக்கொண்டார்கள். உஸ்மான் இப்னு தல்கா பெருமானாரிடம் கஅபாவினுடைய சாவியை ஒப்படைக்கின்றார்கள். சில சகாபாக்களை பெருமானார் அழைத்து கஅபாவுக்கு உள்ளே சென்று அங்கே சிலைகள் வைக்கப்பட்டிருந்தது. அந்த சிலைகளை எல்லாம் சுத்தப்படுத்தி தண்ணீரை கொண்டு வர சொல்லி கஅபாவினுடைய உள் வளாகத்தை கழுவிவிட்டு அங்கே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கனவு, அவர்களுடைய ஆசை கஅபாவினுடைய உள் வளாகத்திலே 2 ரக்காத் தொழ வேண்டும் என்று தொழுதார்கள். வெளியே தக்பீரை சொல்லிக் கொண்டே வந்தார்கள். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் மிகப்பெரியவன், அல்லாஹ் மிகப்பெரியவன் என்று சொல்லிக் கொண்டே வருகின்ற பொழுது அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிப் அவர்கள் சொன்னார்கள், நபியே நாயகமே, இவர்களிடம் அந்த கஅபாவினுடைய சாவியை ஒப்படைக்கப் போகின்றீர்களா? ஒப்படைக்காதீர்கள், ஒப்படைத்தது போதும், அந்த கஅபாவினுடைய முழு அதிகாரத்தையும் என்னிடத்திலே கொடுங்கள் என்பதாக அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிப் அவர்கள் சொன்னார்கள். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த பதிலும் சொல்லவில்லை, எதுவும் அவர்கள் கேட்கவில்லை. அப்பொழுது ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறங்கினார்கள், வகை கொண்டு வந்தார்கள். நபியே நாயகமே, இன்னல்லாஹ யஅமுருக்கும் அன் துஅத்துல் அமானதி இலா அஹ்லிஹா. ஆரம்பத்திலே ஓதிய அந்த வசனத்தை அங்கே ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறக்கினார்கள். நபியே நாயகமே, அமானிதம் என்ற அந்த நம்பகத்தன்மை உன்னிடத்திலே ஒருவர் நம்பிக்கை வைத்து ஒரு பொருளை ஒப்படைத்திருந்தால் அதை உரியவர்களிடம் கொடுத்து விடுங்கள். வைதா ஹகம்தும் பைனன் நாசி அன் தஹக்குமு பில் அதிலி, தீர்ப்பளிக்கக்கூடிய அதிகாரத்திலே நீங்கள் இருந்தால் நீதமாக தீர்ப்பளியுங்கள் என்பதாக அங்கே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் வசனத்தை இறக்கி வைத்தான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளியே வந்து அவர்கள் நினைத்திருந்தால் காபாவினுடைய சாவியை வலுக்கட்டாயமாக உஸ்மான் இப்னு தல்கா அவர்களிடமிருந்து பிடுங்கியிருக்கலாம், பிடுங்கவில்லை. அவர்களிடமே கடைசியாக காபாவினுடைய சாவியை ஒப்படைத்தார்கள். உஸ்மான் இப்னு தல்கா அவர்களை கியாம நாள் வரை உலகம் அழியும் வரை இந்த காபாவினுடைய சாவி உங்களிடத்தில் தான் இருக்க வேண்டும், எந்த குடும்பத்திற்கும் போகக்கூடாது, உங்களிடமிருந்து யாரும் அந்த காபாவினுடைய சாவியை பிடுங்க முடியாது. யாராவது அநியாயம் செய்து பிடுங்க நினைத்தால் பிடுங்கலாம், ஆனால் நியாயத்தோடு பிடுங்க முடியாது என்பதாக ஆலு ஷைபா என்ற குடும்பத்தில் தான் இதுவரை அந்த காபாவினுடைய சாவி இருக்கிறது. அந்த ஆலு ஷைபா அந்த குடும்பத்தில் 109வது நபரான ஜெயினுல் ஆபிதி என்ற ஒரு மனிதரிடம் இப்பொழுது காபாவினுடைய சாவியும் அந்த காபாவினுடைய முழு அதிகாரமும் இருக்கிறது. கியாமா நாள் வரை அந்த குடும்பத்தில் தான் இருக்கும் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டார்கள். எந்த வாக்குறுதியை கொடுத்தார்களோ, எந்த வாக்குறுதியை கொடுத்தார்களோ, எந்த அமானிதத்தை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னார்களோ அந்த அமானிதம் என்ற அந்த நம்பகத்தன்மையை, அந்த வாக்குறுதி என்னும் நாகரிகத்தன்மையை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்திலே நிறைவேற்றினார்கள். 100 ஆண்டுகள், நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் கடந்தும் இதுவரை அந்த அமானிதம் பாதுகாக்கப்படுகிறது. சவுதி அரசாங்கம், எவ்வளவோ அரசாங்கம் அங்கே சவுதியிலே மாறிவிட்டது, மன்னர்கள் மாறிவிட்டார்கள், அங்கே மன்னர்கள் மாறிவிட்டார்கள், அரசு மாறிவிட்டது. எவ்வளவு அரசர்கள், எவ்வளவு ஹலீஃபாக்கள் மாறினாலும் அந்த காபாவினுடைய முழு அதிகாரமும் ஆட்சியும் அந்த காபாவினுடைய சாவியும் இதுவரை ஆலு ஷைபா என்ற அந்த குடும்பத்திலே உஸ்மான் இப்னு தல்கா அவர்களுடைய பரம்பரையில் தான் இதுவரை சாவி இருந்து கொண்டே இருக்கின்றது என்பதை நாம் ஹதீஸிலும் வரலாறிலும் காண முடிகின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, விஷயம் என்னவென்றால் நாம் உலகத்திலே வாழக்கூடிய காலகட்டத்திலே வாக்குறுதி கொடுத்து விடுகிறோம், அமானிதத்தை பாதுகாக்கின்றேன் என்பதாக ஈஸியாக சொல்லிவிடுகின்றோம். ஆனால் இந்த இரண்டு விஷயத்திலும் கோட்டை விட்டு விடுகின்றோம். ஒரு இறை நம்பிக்கையாளனின் அடையாளம் என்னவென்றால் இந்த இரண்டு அடையாளம் மட்டும்தான். இந்தியாவிலே சமீப காலத்திலே ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஏற்பட்டது. என்ன பிரச்சனை? அந்த காஷ்மீர் என்பது இந்தியாவுக்கு சொந்தமா இல்லை பாகிஸ்தானுக்கு சொந்தமா என்ற பிரச்சனை ஏற்படக்கூடிய அந்த தருணத்திலே மூத்த பிரதமரான, குழந்தைகளின் அன்பரான, குழந்தைகளுக்கு மாமா என்று அழைக்கக்கூடிய ஜவஹர்லால் நேரு என்ற அந்த பிரதமர் அந்த அரசிய சாசன சட்டத்திலே அவர் ஒரு சட்டத்தை ஏற்றினார். என்ன சட்டம் என்றால், காஷ்மீர் மக்கள் எப்பவே அவர்களுக்கு எவ்வளவு சலுகைகள் கொடுக்க வேண்டுமோ அவ்வளவு சலுகைகள் கொடுக்கப்பட்டது. அந்த காஷ்மீர் என்பது இந்தியாவுக்கு சொந்தமானது. அவர்கள் நினைத்தால் பாகிஸ்தானுக்கு செல்லலாம், நினைக்கவில்லை என்றால் செல்லாமல் இருக்கலாம். அவர்களுக்கு என்னென்ன சிறப்புகள் சலுகைகள் இருக்கின்றனோ எல்லா சலுகைகளும் கொடுக்கப்பட்டது, வாக்குறுதி கொடுக்கப்பட்டது. அதுபோல அன்றிலிருந்து அவர்கள் பிரதமராக இருந்த காலகட்டம் வரை எத்தனையோ 60-70 ஆண்டுகளாக அவர்கள் கொடுத்த அந்த வாக்குறுதி பிரகாரம் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. சில வருடங்களாக அந்த சட்டம் திருத்தப்பட்டது, அந்த வாக்குறுதி அங்கே மாற்றம் செய்யப்பட்டது. ஆனால் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்த வாக்குறுதி 100 ஆண்டுகள் கடந்து கியாமத் நாள் வரை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்றால், பெருமக்களை, அந்த தன்மை, அந்த ஒரு பண்பு எவ்வளவு முக்கியமான பண்பு, அதை எந்த அளவுக்கு கவனம் செலுத்தி நாம் அந்த பண்பினை வாழ வேண்டும் என்பதை இந்த நிகழ்வின் மூலமாக, இந்த ஹதீஸின் மூலமாக நாம் விளங்கிக் கொள்ளலாம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களை, உலகத்திலே வாழக்கூடிய காலகட்டத்திலே வாக்குறுதி நாம் கொடுக்கின்ற பொழுது அந்த வாக்குறுதியை நிறைவேற்றக்கூடிய மக்களாக, அமானிதம் யாராவது நம்பி நம்மிடத்திலே ஒப்படைத்திருந்தால் அந்த அமானிதத்தை நிறைவேற்றக்கூடிய மக்களாக அல்லாஹு தஆலா உலகத்திலே நாம் அனைவர்களையும் வாழச் செய்வானாக. வாஹிர் தவ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.